அப்பா இவ்வளோ ஆயிடுச்சா? என்ன பண்ணுறான்? கொஞ்சம் டெலிவரிலாம் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. கீழ்கட்டளை, மடிப்பாக்கம், இந்த பக்கம் பல்லாவரம், மூணு டெலிவரி கொடுத்துட்டு தான் வந்தேன். என்ன பண்ணுறான் பார்க்கலாம். ஓய், என்ன பண்ணுறேன்?
ஆ
சப்பா, ரோடு இன்னும் ஃப்ரீயாக இருந்துச்சு, அதான் சீக்கிரம் போயிட்டு வந்துட்டேன். சர சர சரன்ட்டு. இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நல்லா ஊருக்கு போயிட்டுலாம் வந்துடுவாங்க. என் தாயெனும் கோயிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே. சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்குள்ள என் வாயும் வயிறையும் காக்க. சூரே சாப்பிட்டியா?
ஆ ஆ
சாய்ராமா என்ன சாப்பிட்ட?
நாளை செஞ்சம்மா.
யார் கொடுத்தது?
பவானி அண்ணி ஏண்டா பவானி.
எனக்கு அண்ணியா, இவனுக்கு பவானியா? பார்த்துங்க. சாப்பிட்டியா ஊட்டினாங்களா? சாப்பிட்டியா ஊட்டினாங்களா? ஐயோ சொல்லு, சாப்பிட்டியா ஊட்டினாங்களா?
தாதி தாதி
தாடியா?
தாதி தாதி
ம் பா மிஸ் அந்த ஒரு இட்லி.
வாங்க வீடு தாதி இல்லை
வீட்டு வாங்க, வீட்டு எல்லோரும் வாங்க. எனக்கு வந்து இது பாருங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நான் உங்களை எதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்றேன்னா எல்லாரையும் இவனாலே வெளியே வர முடியாது.
தாதி
அதனால் நீங்கள் வந்து சூர்யாவை பாருங்கள், கரெக்டாக?
வாங்க தாதி நான்
சார் இவன் தாடி போட்டு வலிக்கிறத பாருங்கள். ஐயோ சொல்லு, நான் சொல்கிறது உன்னால் வெளியே போக முடியுமா?
நான் தாதி.
முடியாது. அவங்க வீட்டுக்கு வரட்டும், முன்ன பார்க்குறதுக்கு வர சொல்லு.
ம் வாங்க வீடு
சொல்லு, வந்து சூர்யாவை பாருங்கள். யார் இல்லாமல் தனியாக இருக்கான், நீங்களும் வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான். நான் உண்மையில சொல்லிட்டேன், கண்டிப்பாக வாங்க. நான் வேளச்சேரியில் தான் இருக்கேன், ஓகேவா? ஜஸ்ட்டு பார்த்துட்டு பேசிட்டு போனால் சந்தோஷப்படுவான்.
ஆ பாபு கொந்தா தான் கொந்தா கொந்தா
<laughs> இன்னைக்கு இன்னைக்கு காசு போட்டியா?
கொந்தா கொந்தா காசு கொந்த கொந்தா போட்டு காசு.
கோவிந்தா கோவிந்தா இன்னைக்கு பிக்ஷை எடுப்பாங்க இல்லையா, அது வேண்டுதல். என்னது?
சனிக்கிழமை கொந்தா கொந்தா.
ஆ சனிக்கிழமை இன்னைக்கு கோவிந்தா கோவிந்தா எடுத்துன்னு வந்தேன். அந்த காசு நிறைய பேர் காசு போட்டாங்க, அரிசி போட்டாங்க, அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு திருப்பதி உண்டியில் போட்டுருவோம், ஓகேவா?
ம்
எது சொல்லு? சூரியன் நல்லா இருக்கணும். எங்கள் அம்மா இருந்தா எங்கள் அம்மா இருந்தால் நல்லாயிருக்கும். கை ரேகையை பார்க்க சொல்கிறான். ராஜ வாழ்க்கை வாழ்கிற நீ, ராஜ வாழ்க்கைன்னு உட்காந்த இடத்துல எல்லாம் கிடைக்குது. நம்மளுக்கு அலைஞ்சி திரிஞ்சு நாலு இடத்துல டெலிவரி கொடுத்தா தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
கைப்பாக்க வாங்க.
சூரிய கை பாருங்க, வாங்க, ஓகேவா? பாய் சொல்லு, குட் நைட் சொல்லு.
வெட்ட வாங்க கைப்பாக்க.
வருவாங்க. சரி, குட் நைட், நாளை பார்க்கலாம்.
ஒன்று நல்ல பார்க்கணும்.